த.வெ.க தலைவர் விஜய் தனது முதல் தேர்தல் சுற்றுப்பயண பிரச்சாரத்தின் போது திருச்சியில் பேசியவை. பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் கொடுத்துவிட்டு அதனை சொல்லிக்காட்டி அசிங்கப்படுத்துவதாக விஜய் குற்றச்சாட்டு. பேருந்தில் பெண்களை இலவசமாக அனுமதித்துவிட்டு ஓசி என்று விமர்சிக்கிறார்கள் என சாடல். தமிழகத்தில் கிட்னி திருட்டு நடைபெற்றதாக விஜய் குற்றச்சாட்டு. திருச்சியில் மக்கள் பிரச்சனைகளை தீர்க்காமல் மலர் நல்லூரில் நன்றாக காசு பார்ப்பதாக விமர்சனம். மாணவர்களின் கல்வி கடன் ரத்து. அரசு வேலையில் பெண்களுக்கு 40% இடஒதுக்கீடு எனும் வாக்குறுதி என்ன ஆனது? டீசல் விலை லிட்டருக்கு ரூபாய் 3 குறைப்பு எனும் வாக்குறுதி என்ன ஆனது? அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம், அரசு பணியில் 2 லட்சம் காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் என்றீர்களே. இதுபோல நாம் கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டியதுதான், எந்த பதிலும் வரப்போவதில்லை. விஜய். கல்வி, மின்சாரம், மருத்துவம் போன்ற அடிப்படை தேவைகளை த.வெ.க எவ்வித சமரசமும் இல்லாமல் வழங்கும். த.வெ.க நடைமுறைக்கு சாத்தியமான வாக்குறுதிகளை மட்டுமே கொடுக்கும். த.வெ.க தலைவர் விஜய்.